ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிற ரெசிபி வந்து உடலுக்கு மிகவும் ஆரோக்கியமான கீரைக்கறி. இப்போ வந்து நாங்கள் இந்த கீரைக்கறியை தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கொள்வோம். நான் வந்து கீரை ரெண்டு கட்டு எடுத்துக்கிறேன். இந்த கீரை வந்து தண்டி கீரை இல்லாட்டி முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து வெள்ளைப்பூடு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, தேங்காய் பால் நல்லா கட்டிப்பால் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இந்த கீரை கறிக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த கீரையை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கொள்வோம். கீரையை வந்து துப்புரவு பண்ணி நல்லா கழுவி எடுத்துட்டோம். இப்போ வந்து இந்த கீரையை எப்படி சமைக்கிறோன்னு சொல்லி பார்த்துக்கொள்வோம். கீரையை சமைக்கிறதுக்கு இப்படி ஒரு சட்டி ஒன்று எடுத்து நாங்கள் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணியை சூடாகி கொள்வோம். இப்போ வந்து தண்ணி சூடாகி வரட்டும். தண்ணி கொதிச்சு வருது. இந்த டைமில் வந்து நாங்கள் மிளகாய் போட்டுக்கொள்வோம். மிளகாயோட சேர்த்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச வெள்ளைப்பூடை போட்டுக்கொள்வோம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுலாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்துக்கொள்வோம். இப்போ வந்து இந்த வெங்காயம் மிளகாய் வெள்ளைப்பூடு வந்து அவிஞ்சு வரட்டும். நாங்கள் இதை மூடி வச்சுக்கொள்வோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதை முதல்ல அவிக்கிறோம்னு சொன்னால் கீரையை வந்து நாங்கள் கூட அவிக்கக்கூடாது. அப்போ வெங்காயம் மிளகாய் அவிக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். அதனுடைய நாங்கள் இதை முதல்ல அவிச்சுக்கொள்வோம். இப்போ மூடி வச்சுக்கொள்வோம். இது அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க வெங்காயம் மிளகாய் எல்லாம் அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கொள்வோம். கீரையை சேர்த்து இந்த மாதிரி அமர்த்தி நல்லா கலந்து விடுங்க. இப்போ நாங்கள் கீரை சேர்த்த அப்புறம் வந்து நாங்கள் இதை மூடி அவிக்கக்கூடாது, இப்படியே திறந்து வச்சு அவிச்சு கொள்வோம். ஏன்னு சொன்னால் இல்லாட்டி கீரையோட கலர் வந்து மாறிடும். இப்போ கீரை நல்லா அவிஞ்சு வரட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் கீரை வந்து நல்லா அவிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு கரண்டியை எடுத்து நல்லா கீரையை மசிச்சு விடுவோம். இப்போ வந்து நாங்கள் நல்லா கீரையை மசிச்சிட்டோம். இந்த டைமில் வந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்ச தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்வோம். தேங்காய் பாலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மாதிரி கொதிக்க வச்சிட்டிங்கன்னு சொன்னால் இந்த கீரை கறி ரெடி ஆகிடும். இப்போ இது கொதிச்சு வரட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நாங்கள் தயாரித்த கீரை கறி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் தேசி புளி விட்டு கொள்ளணும். அது இப்போ சூடாக இருக்கிறபடியாக தேசி புளி நாங்கள் கொஞ்சம் லைட்டாகி விடுவோம். உங்களுக்கு இந்த கீரை கறி ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனலை நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்தித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.